வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. நம் நாட்டில் திரைப்படங்கள் மக்கள் மனதில் நல்ல தாக்கம் அளிக்க வேண்டும் என்பதற்காக 1952 ஆம் ஆண்டு cinema censor board உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பு படம் வெளியீட்டுக்கு முன் அதிலுள்ள காட்சிகள் சமூக நெறிமுறை மற்றும் பண்பாட்டுக்கு ஏற்ப இருப்பதை உறுதிப்படுத்துகிறது. இது குழந்தைகள் மற்றும் சமுதாயத்தை பாதுகாப்பதுடன் திரையுலக ஒழுங்கையும் நிலைநாட்டும் முக்கிய பொறுப்பு வகிக்கிறது. இப்போ அது எப்படியெல்லாம் பயன்படுகிறது என்று பார்க்கலாம். First, U certificate. இந்த சான்றிதழ் பெற்ற படம் எல்லாருக்கும் பார்த்துக்கலாம். குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாரும் பாதிக்கப்படாம சரியாக இந்த படங்கள் தயாரிக்கப்படும். படத்தில் வன்முறை, சாதி, மதம், பாலியல் சம்பந்தமான விஷயங்கள் மிகவும் குறைவாக அல்லது இல்லாம இருக்கும். குழந்தைகளும் பெற்றோர்களும் சேர்ந்து பார்க்கலாம். Second, UA. இந்த சான்று பெற்ற படம் சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பாதிக்கப்படாதவாறு இருப்பதற்கான ஒரு வகை. குழந்தைகள் 12 வயதுக்கு கீழ் இருந்தால் பெற்றோர்களுடன் சேர்ந்து பார்ப்பது நல்லது. இப்படி ஒரு படத்தில் சில வன்முறை அல்லது கஷ்டமான காட்சிகள் இருக்கலாம். அதனால் சிறுவர்கள் தனக்குத்தானே பார்ப்பது சரியல்ல, பெற்றோர் வழிகாட்ட வேண்டும். Third, A adult. ஏ எனப்படும் இந்த சான்றிதழ் பெற்ற படம் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே பார்க்கலாம். இதில் பாலியல் காட்சிகள், வன்முறை, கடுமையான மொழிகள் போன்றவை இருக்கலாம். குழந்தைகள் மற்றும் இளம் பிராணிகள் இதை பார்க்கக்கூடாது. இந்த படங்கள் குழந்தைகளுக்கு, குறைந்த வயது உள்ளோருக்கு நல்லதல்ல. Fourth, S special. இந்த சான்றிதழ் சிறப்பு நிபுணர்கள் மட்டுமே பார்க்கக்கூடிய படங்களுக்கு வழங்கப்படும். உதாரணமாக மருத்துவத்துறையினர், ஆராய்ச்சியாளர்கள் போன்றவர்கள். பொதுமக்கள் பார்க்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இது மிக குறைந்த படங்களுக்கு மட்டும் வழங்கப்படும். இந்த சான்றிதழ்கள் திரைப்படம் வெளியிடுவதற்கு முன் வழங்கப்படுகின்றன. சான்றிதழ் இல்லாமல் படம் திரையரங்குகளில் காட்ட முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.